ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா Kamrudin அவர்களுடைய ஸ்டோரி நிஜமாவே திருப்பி ஒரு தடவை நான் கேட்குறப்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அதாவது வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நிற்கும் போது நமக்கெல்லாம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஈஸி தான் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா நம்ம ரொம்ப கேஷுவலாக வந்து பேசின விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் இந்த ஸ்டோரி, அவர் அனுபவித்த வழி, அதெல்லாம் சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நம்மளாம் கிஃப்டட் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆக்சுவலாக அப்சராவுடைய ஸ்டோரி கேட்கும் பொழுது அந்த மாதிரியும் திருநங்கைகள் பிறந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி, அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கை மாறினப்புறம் அவங்க வீட்டில் சப்போர்ட் கிடைக்காது. ஸோ அவங்க பிறந்து அதை உணர்ந்து மாறும் பொழுது அவங்களுக்கு வந்து விரட்டி விட்டுருவாங்க. பட் அப்சராவுக்கு அது வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி அவங்க வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் நின்னது அப்படிங்கிறது பெரிய விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, கம்ருதீனுடைய ஸ்டோரி வருவோம். ஏன்னா வேற கண்டென்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை, கண்டென்ட் ஒரு சிலது இருக்குது, நான் அப்புறம் பேசுகிறேன். பட் Kamrudin ஸ்டோரியில் எனக்கு ரொம்ப இது பண்ணது என்னன்னா, அவங்க அப்பா அம்மா சண்டை போட்டே இருப்பாங்க. அவங்க அம்மா ஒரு நாள் வந்து கடப்பாறை வச்சு அவங்க அப்பா குத்த வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் அவர் வந்து வெளியே வந்துட்டாரு, நான் வந்து தனியாக போய்க்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ரொம்ப ட்ராமா ஆகி போச்சு போல். அதாவது வீட்டில் இருக்கிறது இல்லை. அப்போ அவங்க அப்பா அம்மா சரி சண்டை போட்டே இருக்கிறதுனால அவர் வந்து கிளம்பி போயிட்டாராம். அப்போ வந்து அவர் ஒரு ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் உதவி இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட இருந்து கொஞ்சம் செலவு பண்ணியிருக்காரு. பட் அது ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ எனக்கு அடிமை அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து அவர் தூக்கி அடிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லப்படுது. ஸோ அதெல்லாம் வந்து பாருங்க, கடந்து போ அவங்க அப்பா அம்மா, அடுத்து ஒரு அந்த ட்ராமா, அடுத்து அவர் ஃப்ரெண்டு அவரும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அடித்து முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவரால் முடியல. அதுக்கடுத்து திருப்பி சென்னைக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு மூலமாக அவர் ட்ரை பண்ணுறாரு. பார்ட் டைமில் இது பண்ணிகிட்டே ட்ரை பண்ணுறாங்க. ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க. அதில் ஒரு காசை வந்து இழக்கிறாங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணுறது அவருக்கே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கப்போ தான் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து நீங்கள் உட்காரும் போது பீச் கிட்ட அங்கே வந்து பீச் முடிச்சுட்டு வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜ் இருந்துச்சான். அந்த பிரிட்ஜ் மேலே ஏறி அவர் ஃப்ரெண்டு வந்து நின்றுட்டு இருக்கும்போது சும்மா விளையாட்டாக வந்து பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணிட்டு டக்குன்னு இடம் கீழே விழுந்துட்டார் போல. திருப்பி போய் உள்ளே போய் காப்பாற்ற ட்ரை பண்ணியிருக்காரு. இவர் தான் போய் இழுத்துருக்காரு. அப்போ மேலே தூக்குனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே கீழே விழுறாராம். ஸோ அதோட வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து நான் 6 மாதம் வரல, எனக்கு வார்னிங்லாம் கொடுத்தாங்க, எங்கள் வீட்டிலலாம் போகக்கூடாது. அதே மாதிரி எங்கள் அம்மாலாம் ஒரு இடத்துக்கு டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணி கூட்டு போய் இலைய எடுக்க வச்சாங்க. அதெல்லாம் வந்து இன்னும் எனக்கு மறக்க முடியாத அனுபவம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ எத்தனை ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்பில் எத்தனை விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்மலாம் ஓகே ஒரு லைஃப் இருக்குது, நமக்கு அம்மா அப்பா இருக்காங்க, நல்லா இது பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து இல்லை அப்படிங்கிறது தெரியுது. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது அவருடைய ஒரு மேட்ரு இப்போ புரியுது. Kamrudin பற்றி நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. ஏன்னா அவர் வந்து எப்படி வளர்ந்துருப்பார், அவர் எப்படி இருந்திருப்பார், என்ன மைண்ட் செட்டில் அவர் இப்போ இருக்கார். ஏன்னா அவங்க அப்பா கிட்ட இருந்து அந்த பழக்கம், அந்த ரூட்னஸ் தெரியுது, நல்லா தெரியுது, பார்க்க முடியுது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நிறையா மென்டலி டிஸ்டர்ப் ஆனதுனால இப்படி இருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியும். மற்றபடி is okay அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து நமக்கு வந்து கொடுக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியும். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அப்டேட் தான். ஒன்று வந்து அப்சரா வந்து பார்வதி கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி நான் வந்து திருநங்கையாக இருந்து எங்கள் வீட்டில் சப்போர்ட் பண்ணது, அப்புறம் நிறைய வழிகள்லாம் அதுக்கடுத்து இருக்கு, நான் அழுவலை, ஏன்னா பார்க்குறவங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கட்டும், அதனால் நான் வந்து நெகட்டிவ் எதுவும் பேசல அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவங்க ஒன்று சொன்னது தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. என்னன்னா, இது வரைக்கும் டிரான்ஸ்ஜெண்டர் யாரும் பெண்களோட இதில் நடக்க மாட்டாங்க, பட் நான் ஒருத்தி தான் அந்த மாதிரி வந்து நடப்பேன், அது யாரும் கண்டுபிடிக்கவே மாட்டாங்க, அது இல்லாமல் யாருமே அந்த மாதிரி நடந்தது கிடையாது, நான் தான் அதில் வந்து பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நமக்குலாம் ஷாக் ஆகிடுச்சு. என்னடா அது இவ்வளோ டேலண்டடா, ஏன்னா பார்க்குறதுக்கு சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு தெரியாது, நமக்கு தெரியும், சொன்னால் தான் தெரியுன்ற மாதிரி தான் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறதுனால அது கூடுதல் ப்ளஸ் பாயிண்டாக இருந்தாலும் அதை ஓப்பனாக இந்த ஸ்டேஜில் சொல்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு தனி கட்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ அது வந்து நடந்துச்சு லைவ்ல. அதுக்கு பார்வதி ரியாக்ஷன் பண்ணது அப்படிங்கிறது. அதுக்கடுத்து டாஸ்க்குக்காக உள்ள ரெடி ஆகிட்டு இருக்கு. அந்த மூணு இது வச்சுருந்தாங்கல்ல, அம்பு குட்டியாக ஒரு அம்பு கொடுத்து இது பண்ணுறது, குட்டி இது ஒரு கேம் மாதிரி கேப்டன்ஷிப் கேம், அதுக்காக ப்ரிப்பரேஷன் நடந்துட்டு இருக்கு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகரோடைய ஆட்டம் ஐயோ பயங்கரமாக இருக்குது. ஒரு கேமரா விட மாட்டாப்புல, எல்லா கேமராலையும் இருந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காப்புல. பார்வதி சொன்னாலும் வந்து கேட்க மாட்டாப்புல, அடிச்சு பேசுறாப்புல. வினோத்தும் வாட்டர்மெலன் ஸ்டாரும் சேர்ந்து பண்ற ஐயோ, அதாவது மகேந்திர பாகுபலின்றாரு, கத்தி கத்தி தொண்டை வலி அப்படின்ற மாதிரி வினோத் வந்து கவுண்டர் கொடுக்க, இந்த மாதிரி எல்லா இதுலேயும் வந்து போய் கவுண்டர் கொடுத்து வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வாட்டர்மெலன் ஸ்டார் இப்படிலாம் பண்ணீங்கன்னா மக்கள் வந்து பார்த்துட்டு ஓடி போயிடும் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். மற்றபடி லைவ்ல சுவாரஸ்யமாக கண்டென்ட் அப்படிங்கிறது வரும். இனிமேல் தான் வந்து இந்த பார்வதி செகண்ட் ப்ரோமோவில் தேர்ட் ப்ரோமோவில் பேசியிருந்தாங்கல்ல, திவாகரை பற்றி தப்பாக பேசுறது, ஸோ அந்த மாதிரிலாம் நடந்தது. நான் வந்து ஒரு வீடியோ சொல்லிட்டேன் ஆக்சுவலாக, என்னன்னா திவாகர் தான் ஆரி மாதிரி, அனிதா சம்பத் தான் பார்வதி, ஸோ திவாகர் எதிர்க்கிறாங்க, அப்போ பார்வதி வெளியே போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். உடனே அது சீரியஸாக எடுத்து நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணிட்டீங்க, ஏங்க ஆரி மாதிரி தெரியுறாங்க திவாகர். ஏங்க நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, ஆரி திவாகர்னு சொல்லல, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இப்போ அப்படிதானே இருக்கு, நம்பர் 1ல அவர் தானே இருக்காரு, அதுக்காக அப்படி ரிலேட் பண்ணி பேசினேன், உடனே வந்துடுறீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு ஸ்கிட் பண்ணிட்டு இருக்காங்க Kamrudin, வியானா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவாகர் எல்லாம் சேர்ந்து. ஸோ அதுவும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத. மற்றபடி வேறு எந்த சுவாரஸ்யமும் இல்லை. வேறு ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.